இங்கே வந்தானா இது சாப்பிட்டு தான் போவேன். சென்னையிலேருந்து வேலூருக்கு போகணும்னா. ஸோ இங்கே ஃபுட்டு டேஸ்ட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன கடையாக தான் இருந்தது, இப்போ நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும். வரும்போதெல்லாம் இங்கே டிஃபன் சாப்பிட்டு தான் போவேன்.
பதினஞ்சு ரூபா பொங்கல் சாப்பிட்டேன். பொங்கல் அல்டிமேட்டாக இருக்கும். பாதி கூட வைப்பார், ஃபுல்லாக ஒன்று வைப்பார். நம்மளுக்கு எவ்வளோக்கு வேணுமோ கொடுப்பாரு.
மூணு பேர் சாப்பிட்டோம். ரொம்ப பிலோ டூ ஹண்ட்ரட் தான் ஆச்சு. நான் வெளில சாப்பிட்டா ஒரு ஆளுக்கே டூ ஹண்ட்ரட் ஆகும். பட்ஜெட்டும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு.
Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் வீடியோ பண்ணிருக்கோம். ஆக்சுவலி இந்த வீக் வந்து நம்ம காஞ்சிபுரம் வீடியோ போகலாம்னு சொல்லி வந்திருந்தோம். நம்ம காலையிலே வந்திருக்கிற கடையோர் பார்த்தீங்கன்னா Subatra Kumar tiffin centre. இந்த கடையில் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஸ்பெஷல் மெனுலாம் கிடையாதுங்க. இட்லி, வடை, பூரி, பொங்கல், தோசை, இது மட்டும் தான் இந்த கடையில் வந்து மெனுன்றது இது மட்டும் தான். இப்போ மார்னிங்கே இவ்வளோ க்ரௌட் வருதுன்னா மேக்ஸிமம் நான்வெஜ் ஐடிஸ் இருக்கலாம். நாங்கள் வரும்போது கூட நான்வெஜ் ஐடிஸ் தான் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணுவோம். பட் ஆனால் இந்த கடையில் வந்து அந்த மாதிரி எந்த நான்வெஜ் ஐடிஸோ எதுவுமே கிடையாதுங்க. பட் ஆனால் இந்த கடையில் வந்து நீங்கள் காலையிலே வந்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு இருக்குங்க. இது வந்து சென்னை to பெங்களூர் போகிற ஒரு ஹைவேங்க. ஹைவே சைட், அதாவது போ ஹைவேல வந்து ஒரு பட்ஜெட்டில் ஒரு டிஃபன் கடை. டிஃபன் பார்த்தீங்கன்னா இந்த கடை தான். இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இங்கே வடை, சாம்பார் வடை வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு நார்மலாக தெரியும், வடைனா ஒரு ரேட்டு, சாம்பார் வடைனா ஒரு ரேட்டு வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே அப்படி தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் இந்த கடையில் அப்படிலாம் கிடையாது. சாம்பாரில் போட்டு வச்சிருந்தாலும் அதே ரேட்டு தான். வெளியில் நீங்கள் அப்படியே தனியாக அந்த வடை வாங்கினாலும் அதே ரேட்டு தான், ஏழு ரூபா. இட்லியும் ஏழு ரூபா தாங்க. எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பட்ஜெட் ப்ரைஸுங்க. இது வந்து பெங்களூர் போகிற ரூட்டு. ஆக்சுவலாக சென்னை to பெங்களூர் ரூட்டில் இவ்வளோ பட்ஜெட்டில் கிடைக்குது பார்த்தீங்கன்னா இந்த கடை தான் வந்து எல்லாருமே வந்து ஒரு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் நான் கேட்ட ரிவ்யூ கேட்ட எல்லாருமே சரி, டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதுவும் அந்த வேர்க்கடலை சட்னிலாம் இங்கே அட்டகாசமாக இருக்குமாங்க. எனக்கு வேர்க்கடலை சட்னிலாம் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நான் ட்ரை பண்ணுவேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்து நீங்கள் சனி ஞாயிறில் வந்தீங்கன்னா வடகறி இருக்கும். மற்ற நாளில் வந்து வடகறி இருக்காதான். சனி ஞாயிறில் மட்டும் வந்து வடகறி இந்த கடையில் வந்து கிடைக்குமா. ஸோ நம்ம வந்துக்கிறது சண்டே, கண்டிப்பாக வடகறி வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம். க்ரௌடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பேக்ரவுண்டில் போகிற பாருங்கள் க்ரௌடு எவ்வளோ இருக்குன்னு. ஓனர்கிட்ட பேச முடியுமான்னு தெரில. மக்கள்கிட்ட பேசுறதுக்கே வந்து அவ்வளோ டைம் ஆகிடுச்சு. ஒருத்தர் வந்து கேட்டு கேட்டு, ஏன்னா அவ்வளோ பேர் கூச்ச போடுறாங்க. ஓனர்கிட்ட இப்போ பேச முடியுமான்னு தெரில. நம்ம இப்போ போவோம், எப்படி நம்ம அவர்கிட்ட பேசிடுவோம். இந்த கடையை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயிலோ இல்லை எவ்வளோ டீட்டெயில் அவரால் சொல்ல முடியுதோ நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பேர் குமார், கடை பேர் சுபத்ரா குமார்.
எவ்வளோ வருஷம் நான் பண்ணுறீங்க?
நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிறேன்.
பத்து வருஷம். எப்போ அதை ஆரம்பிச்சீங்க கடை?
எங்கள் அப்பா வச்சுருந்தாரு, அப்படியே நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
என்னென்ன கொடுக்குறீங்க?
ஆ இட்லி, பூரி, பொங்கல், தோசை, வடகறி, பூரிக்கு கிழங்கு, கார சட்னி, வேர்க்கடலை சட்னி, அஞ்சு விதம் சாம்பாரோட.
என்னென்ன கொடுக்குறீங்க? எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் கடை?
காலைல ஆறு, ஆறே முக்கால், ஏழு.
கடைக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா?
ஸ்பெஷல்னா என்ன, எல்லாமே ஸ்பெஷல் தான் நம்மளுக்கு.
இல்லை வேலை வேலை
இட்லி இப்போ ஏழு ரூபா, வடை ஏழு ரூபா, பூரி ஒரு செட்டு முப்பது ரூபா, பொங்கல் நாற்பது ரூபா, தோசை பாஞ்சு ரூபா.
நீங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த வேலை தான் ஆரம்பிச்சீங்களா?
அல்ல, அப்போல்லாம் அஞ்சு ரூபா, அப்புறம் ஆறாச்சு, இப்போ ஏழாச்சு இட்லி.
அதென்ன சாம்பாரோட ஏழு ரூபா தான் தரீங்களா?
ஆமாம், அப்புறம் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் பிக்கப் ஆகும். சாம்பார் வடை சில நிறைய இடத்துல எக்ஸ்ட்ரா தான் தருவாங்க. நான் அதே வேலைக்கு தான் தர்றது.
இந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, குடிகாசம் பண்ணுறோம்.
எவ்வளோ பிடிச்சிருக்கா?
என்ன நல்லா ரொம்ப பிடிச்சிருக்குது.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்களோட வரவேற்புல எப்படின்னா
நல்லா பார்த்தீங்களா நீங்களே தான்.
சமாளிக்க முடியல.
ஆள் இல்லை சொல்ல.
வடகறி சனி ஞாயிறு மட்டும் தான் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா, வடை சனி அது முடியலண்ணா, பேஜாராக இருக்குது. இதெல்லாம் போல செய்யறதுக்கு ரெண்டு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எழுந்தணும். ஒன்றரை மணிக்கு எழுந்தால் தான் இங்கே ஆரம்பிக்க வர முடியும்.
ஓகே,
அதனால் சனி ஞாயிறுனா ரெண்டு நாளைக்கு தான் வடகறி போடுறோம். நம்மளுக்கு ஸ்பெஷல் வடகறி.
ஸ்பெஷல் வடகறி. ஓகே, நான் கடை டைமிங்ண்ணா?
டைமு காலைல ஆறே முக்கால் ஏழுல வந்துடுவேன்.
ஓகே, இடம் எங்கண்ணா இருக்குது கரெக்டாக உங்களோட இந்த கடை?
இந்த இடமா கூட்டுறவு பேங்க் இதோ அதான் லொக்கேஷன். இதான் அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்தில்.
அவ்வளோதாண்ணா. எவ்வளோ வரீங்க பேசி?
நான் இப்போ தான் யூகேலேருந்தே வந்திருக்கேன், ரொம்ப நாள் கழிச்சு.
சரி,
அப்பா எப்பயுமே இங்கே வந்தானா இது சாப்பிட்டு தான் போவேன், சென்னையிலேருந்து வேலூருக்கு போகணுன்னா. ஸோ இங்கே ஃபுட்டு டேஸ்ட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன கடையாக தான் இருந்தது, இப்போ நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது, நல்லா டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது.
எப்பயும் வந்து என்ன ட்ரை பண்ணுவீங்க?
சாரி, எப்பயுமே வந்தால் நம்ம நாக்கு பிடிக்கிற மாதிரி பூரியும் பொங்கலும் அது மாதிரி தான்.
எப்பயும் வந்து என்ன ட்ரை பண்ணுவீங்க?
நல்லா இருக்குது, அது டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆக்சுவலாக இந்தியாவுக்கு எப்பயாவது தான் வருவீங்களா?
இல்லை, நான் அடிக்கடிக்கு வந்துட்டு போவேன் தான். At least four months once வருவேன். வந்துட்டு போகும்போது நம்ம வே வீட்டுக்கு போகிற வழியில தானே இருக்குது. சின்னதாக பார்த்தேன், இப்போ கடை நல்லா டெவலப் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் நான் பார்க்குறேன். கூட்டம் அதிகமாக இருக்குது மெயினாக.
உங்களுக்கு போன டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் ரேட்டிங்லாம் வந்து நல்லாவே போடலாம். டென்த்துக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் அப்படி போடலாம்.
நான் ஒரு எட்டு வருஷமாக வரேன்.
எட்டு வருஷமா?
எட்டு வருஷமாக வரேன்.
ஓகே. அப்போ எவ்வளோ இங்கே இங்கே சாப்பிட ஆரம்பிச்சீங்க?
நான் பதினஞ்சு ரூபா பொங்கல் சாப்பிட்டேன். பொங்கல் அல்டிமேட்டாக இருக்கும். பாதி கூட வைப்பார், ஃபுல்லாக ஒன்று வைப்பார். நம்மளுக்கு எவ்வளோக்கு வேணுமோ கொடுப்பாரு. டேஸ்ட்டும் அந்த அளவு இருக்கும். நம்ம ரெகுலராக வரத்தால நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சர்க்கிள் பண்ணிடுவோம், வந்து சாப்பிட்டு போவாங்க.
உங்களுக்கு என்ன பொங்கல் தான் பிடிக்கும்?
பொங்கல், பூரி, வடகறி. இப்போது ஸ்பெஷலாக வடகறி சாட்டர்டே சண்டேன்றதால வடகறி ஆட் பண்ணியிருக்காரு. எல்லாமே நல்லாயிருக்கும்.
எக்ஸ்ட்ரா காசு அது மாதிரிலாம் வராங்க?
அதெல்லாம் கிடையாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து சாப்பிட்லாம். அதாவது சாப்பிட்டுனா வயிறு மனசு நிறைஞ்சு போகலாம். வயிறு நிறைய சாப்பிட்டு மனசு நிறைஞ்சு போகலாம், அந்த மாதிரி இருக்கும். அவர்கிட்ட காஸ்டெல்லாம்
டேஸ்ட் எப்படி இருக்குது? ஓவரால் டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
எல்லாமே நல்லாயிருக்கும் ப்ரோ. சாப்பிட்றதுக்கெலாம் எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் வருவாங்க. இந்த சைடு போகிற வெஹிக்கிள் எல்லாம் பாதி பேர் நின்றுட்டு தான் போவாங்களே. கூட்டமாகவும் இருக்கும். கூட்டமாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி கவனிக்கிறதும் நல்லா பண்ணுவார்.
நல்லா பண்ணுறாங்க.
நான் ரெகுலராக பெங்களூருக்கு போகும்போது இங்கே சாப்பிடுவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால நிறுத்தி இங்கே சாப்பிட்டு போகிறேன்.
பட்ஜெட்லாம் எப்படிண்ணா இது விலைலாம்?
ரொம்ப ரீசனபிள்.
ரொம்ப ரீசனபிள்.
மூணு பேர் சாப்பிட்டோம். ரொம்ப பிலோ டூ ஹண்ட்ரட் தான் ஆச்சு. நான் வெளில சாப்பிட்டா ஒரு ஆளுக்கே டூ ஹண்ட்ரட் ஆகும். பட்ஜெட்டும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு.
ஹைவேல இந்த அளவுக்கு கம்மியாக சாப்பிட்றீங்க?
வாய்ப்பே இல்லை, சாப்பிட்டதே இல்லை. இதுதான் ரொம்ப.
எப்பயுமே இந்த ரூட் தான் ட்ராவல் பண்ணுவீங்களா?
பெங்களூருக்கு இந்த ரூட்டில் தான் ட்ராவல் பண்ணுவேன். வடகரி நல்லா இருந்துச்சு சார். டேஸ்ட் எல்லாம் அருமையாக இருந்துச்சு. ஸோ ஸ்பெசிஃபை பண்ணது எல்லாமே நல்லா இருக்குது. அது ஸ்பெஷல் வடகரி நல்லா இருக்குது. ரெகுலராக இங்கே சாப்பிடுவேன் நான் அந்த பக்கம் போகும்போது.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா சஜஸ்ட் பண்ணுவீங்களா போகிற வழியில?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுவேன் நான்.
பண்ணிடுவீங்க.
பண்ணியிருக்கேன் நான்.
ஓவரால் குவாலிட்டி எப்படிண்ணா?
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஹோம்லி ஃபுட்டு மற்ற இதை காட்டிலும் குவாலிட்டி ரொம்ப நீட்டாக இருக்குது.
இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸாக அவர்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதனால டேஸ்டெல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கும். அந்த அளவுக்குலாம் எந்த குறவெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம பட்ஜெட் நம்ம ரோட்டோர கடைன்னாக்க இந்த இடத்துல இதுதான் பெஸ்ட்டு. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
விலைலாம் எப்படிண்ணா இது?
இது விலை கட்டுப்படி ஆகிற விலை தான். விலைலாம் ரொம்பலாம் அதிகம்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த இவங்க கொடுக்குற ஐட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு சட்னி, வடகறி எல்லாமே போட்டு கொடுக்குறாங்க. சாம்பார் எல்லாமே இருக்கிறதுனால ரொம்ப ஓகே தான். அது வந்து வேலை தான்.
டேஸ்ட்
டேஸ்ட் தான் அருமையாக இருக்கும். அருமையாக இருக்கிறதுனால தான் அஞ்சு வருஷமாக நான் பக்கத்தில் நல்ல கடை இருக்குது. அருமையாக இருக்கிறதுனால தான் ரெகுலராக அங்கே சாப்பிடுவோம்.
கொடுக்குற காசு தரமாக இருக்கா?
ஏங்க கொடுக்குற காசுக்கு ரொம்பவே தரமாக இருக்குது.
கொடுக்குற காசு
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் போகிற வாரம் அந்த பக்கம் ரூட்டில் போகிறதாக அந்த இடத்துல சாப்பிடுவேன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் சொல்லிடுவீங்களா அந்த கடையை? நாளைக்கு வரீங்க?
ஒரு நாலஞ்சு மாதம் வரேன்.
நாலஞ்சு மாதமா வரீங்க. நாலஞ்சு மாதமா இங்கே கண்டினியூவாக வர்றதுக்கு என்ன காரணம்?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எல்லாமே நல்லா இருக்கு.
நீங்கள் இதை இந்த கடையை மற்றவங்களுக்குலாம் சொல்லியிருக்கீங்களா?
ஆ இல்லை இல்லை.
இல்லை. ஓவரால் உங்களுக்கு என்னென்ன இங்கே பிடிச்சிருக்கு?
தோசை, இட்லி, வடை.
கொடுக்குற காசுக்கு தரமாக இருக்காங்க.
நல்லா இருக்கு.
வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப் ரெண்டு ட்ரிப் வருவேன்.
ரெண்டு ட்ரிப் வந்துடுவீங்க.
ஆமாம்.
எதனால்?
அம்மா ஊரில் வந்தவாசியில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அடிக்கடி வாரத்தில் ரெண்டு ட்ரிப் வந்துட்டு போவேன்.
ஓகே, எப்படிண்ணா இது டேஸ்ட் எல்லாம்?
சூப்பராக இருக்கும். வரும்போதெல்லாம் இங்கே டிஃபன் சாப்பிட்டு தான் போவேன்.
இப்போ சாப்பிட்டு என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
எனக்கு இங்கேயா இட்லி இட்லி குருமா.
ம், இட்லி குருமா தான் பிடிக்கும்.
ஆமாம்.
ஓகே, கொடுக்குற காசுக்கு தரமாக இருக்கா?
ஆ, தரமாக இருக்குது.
தரமாக இருக்கு.
ஆ.